காலை வணக்கம்.
காலை வணக்கத்தங்க. தூங்கி எழுந்திரிச்சாச்சா?
ம்.
வீடியோ கூப்பிட கூப்பிட யாருமே அவனை எழுந்திரிச்சு அவன் ஓடி குளிக்க ஓடிட்டான். அதனால் சரி நான் செஞ்சுட்டே இருக்கிறேன். இங்கே சாப்பாடு வச்சுட்டேன், சாப்பாடு ஆகிக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழை சேர்த்து சாம்பார் ஆஃப் பண்ணிடுவோம். மாற்றி வச்சுட்டு ரசம் தாளிக்கணும். சரி இன்னைக்கு நீ வரல, நான் டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், பீர்க்கங்காய் எல்லா காயும் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். தோசை ஊற்றி கொடுத்துக்கலான்னு. இப்போ ரசம் தாளிச்சு விட்றலாம்.
ம்.
தூக்கம் விட்டுருச்சா?
ம்.
ஏன் விடலை? என்ன வருதா? ரசத்துக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பேறித்தனம் அப்படித்தானே?
ம்.
எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சிம்மில் வச்சு இங்கே வந்து மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம், மஞ்சத்தூள், வரமிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த இதில் வந்து ரசப்பொடி, கொஞ்சம் ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டு தக்காளி பழம், புளி எல்லாமே கரைச்சி வச்சுருக்கிறேன். ரசப்பொடி நம்ம யோகாஸ் ரசப்பொடி போட்டு செம்மையாக இருக்கும், நல்லாயிருக்கும் ரசம். இது யாருக்கு தெரியுமா அந்த ரசம்? யாருக்கு தெரியாதா? ரசத்தை ஊற்றிடலாம், கரைச்சி புளியை.
எனக்கா?
ம்.
எனக்கா?
உனக்கு அதுக்கு நீ தானே இப்போ வேணாம்ன்ற.
நல்லா இருக்கும் ரசம்.
நீ தானே பிசைஞ்சு வைப்பேன், ரசம் பிசைஞ்சு வைமாண்டுவ.
ம்.
அதனால் வச்சேன், வேணாம்டா போ.
ம்.
ம்.
வேணும்.
வேணுமா? இப்போ நுரக்கட்டு வேறு பாத்திரத்தை மாற்றிட்டு இன்றைக்கி வந்து என்ன காய் செய்ய போகிறேன்னா முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு நல்ல ஒரு தொக்கு மாதிரி செய்ய போகிறேன்.
ம்.
சூப்பராக இருக்கும். நேற்று முருங்கைக்காய் பிடிங்கிட்டு வந்தாங்க, அது பிஞ்சு முருங்கைக்காய் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சோம்னா இதுதான் எனக்கு செய்ய போகிறேன். ஒரு 3 உருளைக்கிழங்கு, குட்டி குட்டி உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இது போட்டு தொக்கு மாதிரி செய்ய போகிறேன். சூப்பராக இருக்குது. ரசத்தை நுரக்கட்டி ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்யலாம். என்ன பேசிகிட்டு இருந்தேன்?
என்ன பேசுற?
படிச்சுட்ருக்கியா?
என்ன பேசுற?
கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தேன்னா சரி காலையில் டக்கு டக்குன்னு நம்ம செய்ய முடியல, அதனால் கழுவி உணர வச்சுருந்தேன். சரி நம்ம டப்பாயில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நல்லா இருக்கும்ல. அதனால் அப்புறம் சிரிப்புல.
ம்.
ம் சரி.
அது மூக்கு வலிக்குது.
ம்.
மூக்கு வலிக்குது, தொண்டை வலிக்கு.
தொண்டை வலிக்குதா மூக்கு வலிக்குதா?
தொண்டை வலிக்கு.
எது வலிக்குதுன்னே தெரியல.
தொண்டை வலிக்குது.
சரி
இதான் உனக்கு ஒரு கிஃப்ட்டு.
போ வெளியில் போய் பாரு, பூ பூத்துருக்குது. ரசத்தை தாளிச்சு விட்டு தான் வெளியே போகணும் இன்னைக்கு.
ம்.
ம்.
பட படபடன்னு ஒரு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு சாப்பாடு ஒரு பக்கம், சாம்பார் ஒரு பக்கம், காய் ஒரு பக்கம், என்னென்னமோ செஞ்சேன் காலையில். பட பட படன்ட்டு ரசம் நுர கட்டிடுச்சு. இன்னும் கரண்ட் இன்னும் போகலை, இன்னும் போயிடும். அதுக்குள்ளே நம்ம ரசத்தை தாளிச்சிட்டு காய் வணக்கி விட்டுறலாம். ஓகேவா? அவன் வரங்களே. ரசம் நுர கட்டினதுக்கப்புறம் அப்படியே மல்லித்தழை சேர்த்துடணும். இந்த ரசம் யோகப்பிரியாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் என்ன உனக்கு வாங்கி கொடுத்தாங்களாக்கா. நல்லா உறிஞ்சிட்டு ரசத்தை அப்படியே மாற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் ரசம். நல்லா மணக்க மணக்க ரசம். நல்லா அலசியாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். முருங்கைக்காய் தொக்கு பாத்திரம் நல்லா காயிட்டு
ம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் உண்டனா ஊற்றுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. அப்படியே சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட இந்த முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும்.
ம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கணும். வெடிச்சதும் கொஞ்சமாக சீரகம், அப்படியே ஒரு 2 பச்சை மிளகா 2 வர மிளகா போடணும். சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா வர மிளகா இந்த பொரியலுக்கு வந்து ரெண்டுமே போட்டாத்தே அந்த தொக்கு வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வர மிளகா வேறு எந்த காரமும் சேர்க்க போகிறது கிடையாது. மஞ்சத்தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் தான் சேர்க்குறது. போட்டாச்சுங்களா? இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். இதுலேயே கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு சேர்த்தா ஒரு சிக்கன் கிரேவி மாரி இருக்கும் இந்த முருங்கைக்காய். அந்த மாதிரி செய்யலை இன்னைக்கு, இந்த மாதிரி செய்யலை. கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வதக்கிடணும். இப்போயே உப்பு சேர்த்து விட்டுடலாம். உப்பு நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு வரைக்கும் இந்த மாதிரி வதங்கிடணும். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும்.
ம்.
காய் சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு வரும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு வதக்கி விட்டுறணும். இப்போ வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காயை சேர்த்துடலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. வெறும் காய் சாதம் மட்டும் போட்டு ஒரு ரசம் இருந்தால் போதும், சாம்பார் கூட வேணும்.
இன்னொன்று உருளைக்கிழங்கு போட்டுக்கலாமே.
ஆமாம். ஏன்
இன்னொன்று உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்.
ஏன்
நல்லா இருக்கும். இன்னொன்று உருளைக்கிழங்கு போட்டுருக்கலாம்.
போதும் போதும். இங்கிட்டு உருளைக்கிழங்கு சாப்பிட்டாலே உனக்கு தான் இப்போ டயட்டில் வச்சுருக்கேன்ல உன்னைய, தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா?
ம்.
நல்லா வதக்கிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வெந்துருச்சுன்னா கொஞ்சம் சுருங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி லைட்டாக சேர்த்து விட்டலாம். மூடி வச்சிடலாம், வேகட்டும் ஒரு 5 நிமிஷம் மட்டும்.
ம்.
பாத்திரம் விளக்கியாச்சு,
ம்.
எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். உருளைக்கிழங்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் நமக்கு எண்ணெயிலே வெந்துருச்சு. இப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுறலாம். தண்ணி தெளிச்சு விட்டோம்னா அது கொஞ்சம் நேரம் வெந்துச்சுன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு கிரேவி ரெடி ஆயிடும்.
ம்.
தண்ணி கொஞ்சமாக ஊற்றிடலாம். ஏன்னா அந்த முருங்கைக்காய் வேகணும் நமக்கு, அதனால் அப்போ தான் அந்த கிரேவி பதம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், வேறு எந்த எதுவும் போட வேண்டாம், இதே போதும். தேங்காய் துருவி மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் அவ்வளோதான். மஞ்சத்தூள் மட்டும், அந்த வரமிளகா பச்சை மிளகா அதையும் போட்டிருக்கேன், தக்காளி பழம். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மற்றபடி மசாலா கசகசன்னு போட்டோம்னா அது டேஸ்ட் மாறிடும். நல்லா வேகட்டும். வெந்தது அப்படியே திருப்பி திருப்பி விட்டு வேக விடணும். உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. உங்களுக்கு வேணால் குழம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும், சூப்பராக இருக்குது. அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு செய்கிறது. அப்படியே சாதத்தோடய பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும், நம்ம ரசத்துக்கும் நல்லாயிருக்கும். சூப்பரான முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி பண்ணியாச்சு. இங்கே சாம்பார், ஹரிஸ்க்கு வந்து ரசம் சாம்பார் எல்லாமே கொடுத்து விட்டாச்சு. சாம்பார், இங்கே ரசம், இங்கே வந்து சுட சுட சோறு. அவ்வளோதான். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணியாச்சு. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அது இந்த முருங்கைக்காய் பிஞ்சு முருங்கைக்காய் வாங்கி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாப்பா வெளியில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இருக்காங்க நிலவாசப்படிக்கு, அதையும் பார்த்துடலாம். இப்போ
ம்.
சூப்பராக ஒரு பண்ணியிருக்கத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
ம்.
பூ வச்சு விடணும்ல, அதனால தான் சரி பூ வச்சுட்டு செம்ம சூப்பராக பண்ணியிருக்குது யோகப்பிரியா. இந்த மாம்பாரிக்கெல்லாம் யோகப்பிரியா தான் பறித்து என் கையில் கொடுத்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி கும்பிட்டத்தாங்க, என்னன்னு சொல்லி கும்பிட்ட?
நல்லாவே கும்பிட்டேன். தெல்லை கும்பிட்டேன்.
உன்னை வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன், சரி வேண்டான்னு விட்டுட்டேன். சூப்பராக பண்ணியிருக்குது. கோலமெல்லாம் நான் தான் போட்டேன். பாப்பா வந்து நிலவாசப்படி பூஜை பண்ணுச்சு. துளசி செடிக்கெல்லாம் செம்மையா. அந்த பக்கம் பூ இருக்கு, பறிச்சிரு. சாமி கும்பிடும் போது தீபம் போடும்போது பறிச்சிரு. பாப்பா தான் இன்றைக்கி தீபம் போடுவாங்க வெள்ளிக்கிழமை. கொய்யா மரமும் அழகாக வந்து
நீ தீபம் பண்ண மாட்டியா?
அங்கே பாருங்க, நம்ம மொச்சக்காய் இதை மெயின் அதை காட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட வந்தேன். மொதல் காய்ஞ்சு முடிச்சிருச்சு, காய்ச்சி முடிச்சிருச்சு, காஞ்சுன்றேன், காய்ச்சி முடிச்சிருச்சு. இப்போ மறுபடி பாருங்கள், வெறும் பூ. இதை எப்படி பிடுங்க மனசு வருமா? வராது. ஆனால் தண்ணி ஊற்ற ஊற்ற உரம். எங்கள் வீட்டுக்காரர் பூச்செடிக்கெல்லாம் உரம் வாங்கிட்டு வந்தாங்க. அது மேலையெல்லாம் பூச்செடிக்கு எல்லாத்துக்கும் போட்டு விட்டு இதுலேயும் கொஞ்சம் போட்டு விட்டுருக்குறேன் உரம். மேலே பாருங்க எவ்வளோ பூன்னு, அதில் ஊரம் பிஞ்சு. அதே மாதிரி இந்த பூ வச்சது ஊரம் பாருங்க, ஃபுல்லாக பிஞ்சு காய். பக்கத்தில் வந்து காட்டுத்தாங்க.
எப்படி காய் ஃபுல்லாக காய் வச்சிருச்சு, எல்லாமே காய். இந்த பக்கம் ஃபுல்லாக காய், மொச்சக்காய். இது என்ன மொச்சை, கொடி மொச்சைன்னு நினைக்கிறேன். ஈஸியாக கோலம் போட்டிருக்குது. வாங்க.
பூ அங்கே இருக்கு.
பூ அப்புறமேல் இப்போ பறிச்சிரு, நீ சாமி கும்பிடும் போது பறிச்சிரு. நம்ம ஏரியா அப்படி தான். காலையில் ஹரிஸ் இப்போ தான் போகிறான். மணி 7:15 ஆயிடுச்சு. நீ யோகப்பிரியா போய் சாமி கும்பிட போகிறாங்க. குளிச்சுட்டு வந்துட்டு நிலவாசப்படி பூஜையெல்லாம் பண்ணிருச்சு.
எங்கள் அப்பா தான் சாமி கும்பிடுவாங்க.
நீ கும்பிட மாட்ட.
நான் போய் தாசி விட்டு அப்புறம் தானே சாமி கும்பிடுவேன்.
ம் சரி போகலாமா. சாயங்காலம் தீபம் போட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நல்லா சூப்பராக கும்பிடு.
ம்.
கையெல்லாம் மஞ்சளாக இருக்குது நல்லா. சரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் தொடர்ந்து மசாலா ஆர்டர் கொடுக்குறீங்க. இதே ஆதரவும் இதே சப்போர்ட்டும் தொடர்ந்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாங்களா? Bye friends, thank you.